வணக்கம், மேட்டூர் மீனவன். நம்ம இப்பொழுது அடுத்த ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இது என்ன மூலிகைன்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்களா? அந்த மூலிகையின் பெயர் படை மடக்கி, பெரியாநங்கை என்றும் சொல்லுவாங்க, படைமடக்கின்னு சொல்லுவாங்க. அந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா படம் எடுத்து பாம்பு ஆடுவது போல் இருக்கும். பாருங்கள், கலர் எப்படி இருக்குது, பார்க்கவே பிரமிப்பாக இருக்கா பாருங்கள். ஒரு பூ பறிச்சிட்டேன். சரி, ஓகே, பாருங்கள், பாம்பு படம் எடுத்து ஆடுவது போல் இருக்கா? உள்ளே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருக்கா பாருங்கள். தூரமாக பார்த்தா ஒரு பாம்பு படம் எடுத்து ஆடுவது போல் இருக்கும். ஒரு பாம்பு படம் எடுத்து ஆடுவது போல் இருக்கும். இருக்கா பாருங்கதா. இது படைமடக்கி, இது பேர். இதனுடைய காய் பாருங்கதா, இது அதனுடைய இதுதான் அதனுடைய காய். சரிங்களா? இலை பாருங்கதா, இதுதான் இதுதான் அதனுடைய இலை. இப்போ பூ மொட்டா இருக்குது பாருங்க, மொட்டா இருக்குது, இன்னும் வெடிக்கலை. இன்னும் பூ நிறையா இருக்குது பாருங்கள், மொட்டு நிறையா இருக்குது பாருங்கதா, நிறைய இருக்குது. காற்று பயங்கரமான காற்று, அதனால் அங்கே சரியாக செடி நிற்க மாட்டேங்குது. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த பூ, இந்த இந்த இலையின் பேர் படைமடக்கி, சிறிய பெரிய நங்கை என்று சொல்லுவாங்க. பாருங்கதா, இந்த இலை, இந்த பூ. சரிங்களா? சரி, இது எதுக்கெல்லாம் பயன்படுது? பூ பேர் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இலை பேர் தெரிஞ்சுக்கிட்டீங்க, காய் பார்த்துருப்பீங்க. ஸோ இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு நீங்கள் கேட்டால், சகல வ அனைத்து சகலமும் கொண்ட கடிகளுக்கு, விஷத்தன்மை கொண்ட அத்தனைக்கும் இந்த பூ ஒரு இந்த இலை ஒரு அற்புதமான மருந்து. அதான் சொல்லுவாங்கள்ல, டூ இன் ஒன். எல்லா மருந்துக்கும் இது ஒ இது இது ஒரே ஒரு மூலிகை தான். வண்டுக்கடி வந்ததா, வண்டுக்கடி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இலையும் பத்து இலையும் பத்து மிளகும் சேர்ந்து அரைச்சி நல்லா அரைச்சிக்குவாங்க. நல்லா அரைச்சிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் அதில் ஊற்றி நல்லா தேங்காய் எண்ணெயை நல்லா போட்டு நீங்கள் நல்லா வந்து குழப்பிக்குவாங்க. உள்ளே நல்லா தேங்காய் எண்ணெய் போட்டு கலக்கி வச்சுக்கிட்டு அந்த வண்டுக்கடி வந்த இடத்துல நல்லா சுத்தமாக அந்த இடத்த நல்லா போட்டு சொரிஞ்சு தேய்ச்சி எடுத்துட்டு ஒரு டவலில் அதை நீங்கள் தொடச்சிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த எண்ணெய் எடுத்து அதில் தடவி பாருங்கள். ரெண்டு நாள் தாங்க, அதிகமாக சொல்ல வேண்டாம். நான் சும்மா ஒரு வாரம் ரெண்டு வாரம்லாம் சொல்லலை, ரெண்டே நாள் தான். ரெண்டு நாளில் நீங்கள் அந்த வண்டுக்கடி இருக்கிற இடமும் தெரியாது, மறையிற இடமும் தெரியாது. ஒன்று. ரெண்டாவது, மறுபடியும் நீங்கள் அந்த இடத்துல வந்து நமக்கு வண்டுக்கடி வருமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. நூறு பர்சன்ட் நான் அடித்து உத்தரவாதமாக சொல்கிறேன். அந்தளவுக்கு ஒரு மருத்துவ குணம் கொண்ட இந்த செடி படைமடக்கி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனது அடுத்த வீடியோவுக்கு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.